பணியாரம்னாலே நம்ம ஃபேமிலியில் ஒரு கிரேஸ் இருக்க தாங்க செய்யுது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லா ஆங்கிள்லேயுமே நம்மளை ரொம்பவே திருப்திப்படுத்தக்கூடியது இந்த அரிசி குழிப்பணியாரம். இதில் ஸ்வீட்டு காரம் ரெண்டையுமே டேஸ்ட் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். அது எப்படி சிம்பிள் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to SUBA'S page. பணியாரத்துக்குனே ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி மாவு அரைக்கிறதெல்லாம் வேண்டியதே இல்லைங்க. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இட்லி மாவு அரைப்பீங்களே, அப்போவே பணியாரத்துக்கும் மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு பங்கு பச்சரிசி, ஒரு பங்கு இட்லி அரிசி, கால் கப்பளவு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் கலந்து ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. முக்கியமாக மாவு ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்கணும். இப்போ நான் காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள், இந்த கெட்டி பதம் இருக்கணும். இப்போ மாவை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஏன் மாவு கெட்டியாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெல்லம் கரைச்சி நம்ம இனிப்பு பணியாரத்துக்காக மிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ ஆல்ரெடி அது தண்ணியாக இருந்துச்சுன்னா இந்த பாகும் ஊற்றும் போது ரொம்ப தண்ணியாகிடும், பணியாரம் சரியாக வராது. அதனால தான் இப்போ அடுத்து கார பணியாரத்துக்கு ஒரு கடுகு உளுந்த பருப்பு தாளிச்சிட்டு பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் வத்தல், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதை அந்த இன்னொரு பகுதி மாவில் கலந்துடலாம் கார பணியாரத்துக்காக. இப்போ இது கூடவே தூக்கலாக பெருங்காயம் போட்டு செய்யுங்க. ஏன்னா பெருங்காயம் ஸ்மெல்லோட அந்த கார பணியாரம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயம் வெங்காயம்லாம் ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக வெள்ளைப்பாகு கலந்த மாவையும் கொஞ்சமாக உப்பு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டால் ரெண்டு மாவும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஊற்றிருக்கிறது பார்த்திங்கன்னா நாலு கார பணியாரம், மூணு இனிப்பு பணியாரம். ஏன்னா ஒரே டைமில் சுட சுட ரெண்டையுமே நம்ம டேஸ்ட் பண்ணலாம், அதுக்காக தான் இந்த ஐடியா. இனிப்பு பணியாரத்து மேலே அந்த மீதி இருந்த ஜீராவை ஊற்றிட்டு கார பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி வச்சுட்டு ஒரு வாய் இனிப்பு ஒரு வாய் காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.